பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்மம் செய்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கும் பதினெட்டு விதமான சிறப்புகள். அவர் நோய் வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயிலிருந்து நிவாரணம் கொடுக்கப்படும். ஆதாரம் நூல் மராசிலோ அபிதாவுத் ஹதீஸ் எண் நூற்றி ஐந்து. அவர் செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆதாரம் சூரத்துல் பக்ரா வசனம் இருநூற்றி எழுபத்தி ஒன்று. கஷ்டங்கள் முசீபத்துகள் இருந்தால் அவை நீங்கிவிடும். நூல் சுனனு திர்மிதி ஹதீஸ் எண் இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று. அவருடைய செல்வத்தை ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். எனவேதான் தர்மம் கொடுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆதாரம் நூல் முஸ்னத் அஹ்மத் ஹதீஸ் எண் இருபத்தி இரண்டாயிரத்தி ஒன்பநூற்றி அறுபத்தி இரண்டு. அவருக்காக ஒரு மலக்கு துஆ செய்கின்றார். ஆதாரம் நூல் சஹீஹுல் புகாரி ஹதீஸ் எண் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு. கெட்ட மரணத்தை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். ஆதாரம் நூல் சுனனு திர்மிதி ஹதீஸ் எண் அறுநூற்றி அறுபத்தி நான்கு. கப்ருடைய உஷ்ணம் அதாவது வேதனை முற்றிலும் நீக்கப்படும். ஆதாரம் நூல் அல் முஹஜ்ஜமுல் கபீர் ஹதீஸ் எண் எழுநூற்றி எண்பத்தி ஏழு. அவருடைய ஏதேனும் ஒரு பாவம் அல்லாஹுவை கோபமடைய செய்திருந்தால் அவரின் தர்மம் அந்த கோபத்தை அறவே தணித்துவிடும். ஆதாரம் நூல் சுனனு திர்மிதி ஹதீஸ் எண் அறுநூற்றி அறுபத்தி நான்கு. திடுக்கிடச் செய்யும் மறுமை நாளில் அவர் எந்த பயமும் கவலையும் இல்லாமல் மிகவும் நிம்மதியான நிலையில் இருப்பார். ஆதாரம் சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி அறுபத்தி இரண்டு. ரகசியமாக தர்மம் செய்தால் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அர்ஷ் அந்த நல்லடியாருக்கு நிழல் கொடுக்கும். ஆதாரம் நூல் சஹீஹுல் புகாரி ஹதீஸ் எண் அறுநூற்றி அறுபது. அவருக்கு நரகிலிருந்து விடுதலை கிடைக்கின்றது. ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் எண் ஆயிரத்தி பதினாறு. ஒரே விதமாக இருக்கும் பொருட்களிலிருந்து இரண்டு பொருளை தர்மம் செய்தால் அவர் சொர்க்கத்தில் விசேட வாசல் வழியாக உள்ளே செல்வார். ஆதாரம் சஹீஹுல் புகாரி ஹதீஸ் எண் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி ஏழு. அவருக்கு மகத்தான நன்மை கொடுக்கப்படும். ஆதாரம் சூரத்துல் ஹதீத் வசனம் ஏழு. அந்த நன்மையும் பல மடங்காக தரப்படும். ஆதாரம் சூரத்துல் பக்கரா வசனம் எண் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. அவர் தர்மமாக எவ்வளவு அதிகம் கொடுத்தாலும் அவை அனைத்தும் அழிந்து விடாமல் அல்லாஹ்விடத்தில் அவருக்கான மறுமையின் சேமிப்பாக இருக்கும். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் எண் இரண்டாயிரத்தி ஒன்பநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. உண்ணும் உணவையே தர்மமாக கொடுத்தால் உள்ளத்தில் இலகுவான குணம் ஏற்படும். ஆதாரம் நூல் முஸ்னத் அஹ்மத் ஹதீஸ் எண் ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு.
தர்மம் செய்வது இறையச்சமுடையவர்களின் குணங்களில் ஒன்றாகும். ஆதாரம் சூரத்துல் பக்கரா வசனம் மூன்று. அவர் கொடுக்கும் தர்மத்தை பொறுத்து அல்லாஹுவும் அவர் செல்வத்தில் வளத்தை கொடுப்பான். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் எண் ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. அல்லாஹு தாலா நமக்கும் இந்த பதினெட்டு சிறப்புகளையும் அடையச் செய்வானாக. ஆமீன். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து பயன் பெறுவதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம் சகோதர சகோதரிகளே.